மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, சித்தர்களின் அருளால் உலகெங்கும் வாழும் தமிழ் சமூகம் நலமுடன் பல்லாண்டு வாழட்டும். மக்கள் தொலைக்காட்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற புத்தம்புது காலை நிகழ்ச்சியிலே வருகிற தொடர் நிகழ்ச்சியில் இந்த நீரிழிவை பற்றி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இன்றைக்கு வந்துவிட்டது. காரணம், நாம் ஒரு தவறாக வழிநடத்தப்படுகிறோம். குருதியிலே சர்க்கரையுடைய அளவு கட்டுப்பாட்டில் இருந்துவிட்டால் நமக்கு சர்க்கரை நோய் இல்லை என்ற ஒரு எண்ணத்துக்கு வந்து விடுகிறோம். அத்தோடு மட்டுமின்றி சில மாத்திரைகளை முழுங்கிவிட்டாலே நமக்கு நீரிழிவு இல்லை என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். அல்ல, நீரிழிவை சரியான கட்டுப்பாடு எது என்றால் சரியான உடற்பயிற்சி. சாதாரண விஷயம், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் விரைக்க வேகமாக நடங்கன்னு சொல்கிறேன். உங்களுடைய மாத்திரை அளவு குறைந்து போய்விடும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் தானே கூடும். நடைப்பயிற்சியை விட ஒரு சிறந்த ஒரு உடற்பயிற்சி உலகத்திலே இல்லை. அது யோகாசனாக இருக்கட்டும், ஜிம்னாஸ்டிக்காக இருக்கட்டும், அது எந்த பயிற்சியாக இருக்கட்டும், ஜாகிங்காக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் மிகச்சிறந்த உடற்பயிற்சி எதுனா நடைப்பயிற்சி. மெல்ல நடக்க துவங்கி வேகத்தை கூட்டி வேர்க்க நடந்து திரும்ப மெல்ல வேகத்தை குறைத்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் நடக்க வேண்டும். எனக்கு நேரமே இல்லை, நேரமே இல்லைன்னா அங்கே இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, சீக்கிரம் போயிட போகிறோம், அவ்வளவுதான். எதற்கு நேரம் வேண்டும்? நெடுநாள் வாழ்வதற்கு நேரம் வேண்டும். நெடுநாள் வாழ வேண்டுமானால் அந்த உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும். விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல், விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்று உளன் மாமணி ஜோதியன். மாமணி ஜோதியன் என்று சொன்ன அந்த அருட்பேர் ஆற்றல் இருக்கிறதே, அது விறகிலே தீ இருப்பதைப் போல, பாலிலே நெய் இருப்பதைப் போல உன்னுள்ளே மறைந்திருக்கிறது. விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியன் உறவு கோல் நட்டு, உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. எதனாலே? உணர்வு கயிற்றினால். குண்டலி என்கின்ற உணர்வை புருவ மத்தியிலே நிறுத்தி, ஆக்ஞா மத்தியிலே குண்டலி உணர்வை நிறுத்தி அதை கடைய ஆதிசேடன் என்கின்ற பாம்பை கையாண்டு இமயகிரி பருவத்தை மத்தாகி பாற்கடலை பாண்டமாகி பால் கடைந்தார்கள் என்று உருவகப்படுத்தினார்கள். கடைதல் எங்கே இருக்கிறது? புருவ மத்தியிலே ஆக்ஞா சக்கரத்திலே இரு கால் இடகலை பிங்கலை என்கின்ற இடது நாசி வலது நாசியிலே ஓடுகிற காற்று ஓட்டத்தை கொண்டு கடைதல். அதான் உணர்வு கோல் நட்டு. எது உறவு கோல் நட்டு? உறவு கோலை நட வேண்டும். உறவு எப்போ வரைக்கும் உறவு இருக்கும்? நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் உறவு. நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் அப்பா, தாத்தா, அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், அத்தை, தங்கை எல்லா உறவும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான். உயிர் நீங்கின உடனே ஒரே ஒரு பெயர் தான். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு, ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு, பேரையும் நீக்கி பிணம் என பெருட்டு, சுரையாம் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு, நீரினில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே. நினைப்பு ஒழிந்து போயிடியா? எவ்வளவு பெரிய ஆளாக இருக்கட்டும், இந்த துக்கம் என்பது ஒரு நாள் இருக்கும், 2 நாள் இருக்கும், ஒரு வாரம் இருக்கும், 10 நாள் இருக்கும், ஒரு மாதம் இருக்கும். அடுத்து ஐயர் வந்து சொன்னாதான் திவசன்றதே நமக்கு நினைவு கூறும், எல்லாம் மறந்து போயிடும். அப்போ உயிர் பிரியாமல் இந்த உடலிலே உயிரை நிலை நிறுத்துவது தான் உறவு கோல் நட்டு. உறவு என்கின்ற கோலை நீ நட வேண்டும், அதிலே கவனம் செலுத்து. இந்த உறவோடு நீ இந்த உலகில் இருக்க வேண்டுமானால் உன்னுடைய உடலை பாதுகாக்க வேண்டும். உடலை பாதுகாத்தால் அதிலே உயிர் பாதுகாக்கப்படும். உடலை அலட்சியமாக எண்ணிவிட்டால் இந்த உயிர் உடலிலே தங்காது, போய்விடும். ஆகையால் தான் சித்தர்கள் உடம்பை வளர்க்கச் சொன்னார்கள், உடம்பை பாதுகாக்க சொன்னார்கள். இப்போ உடம்பை நிலைநிறுத்துவதற்கு உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. அப்போ நாம் நீடித்து வாழ வேண்டுமானால் உடற்பயிற்சிக்கு நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆரம்பத்தில் நடக்க கஷ்டமாக இருக்கும். சிலர் சொல்வார்கள், எனக்கு மூட்டு வலி, எனக்கு இடுப்பு வலி, என்னால் நடக்க முடிய மாட்டேங்குது, கால் வலி. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இன்றைக்கு 10 நிமிடம் நடங்க, நாளைக்கு ஒரு 5-6 நாள் கழித்து 15 நிமிடம் நடங்க. 5-5 நிமிடமாக ஒரு 6 மாதத்தில் பாருங்கள், 1 மணி நேரம் தாராளமாக நடப்பீங்க. ஆனால் என்ன, ஒரு நாள் விடாமல் நடக்க வேண்டும். ஒரு நாள் விடாமல் அந்த உடற்பயிற்சியினை மேற்கொள்ள வேண்டும். சித்தர்கள் எவ்வளவு யோக ஆசனாக்களை வகுத்து தந்திருக்கிறார்கள். அதில் நீரிழிவுக்கு என்று எத்தனை பயிற்சிகளை தந்திருக்கிறார்கள். அவளெல்லாம் நாம் அறிந்து கொள்ள மறந்து விட்டோம், மறுத்து விட்டோம். உடலிலே இருக்கிற பொலிவை மட்டும் தரும் நம்முடைய ஜிம்னாஸ்டிக் பயிற்சிகள். ஆனால் அக உறுப்புகளையும் புற உறுப்புகளையும் பொலிவுறச் செய்யும் யோக ஆசன பயிற்சிகள், மூச்சு பயிற்சி.
இந்த மூச்சு பயிற்சி நுரையீரலையும் இருதயத்தையும் வளப்படுத்துகிற பயிற்சிகள். அந்த மூச்சு பயிற்சியையும் உடற்பயிற்சியையும் யோகாசன பயிற்சிகளையும் மேற்கொண்டு உணவு ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். பட்டினி இருக்க சொல்லலை, எந்த உணவு உடலுக்கு நல்லதோ அந்த உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். நீரிழிவு வந்துடுது, அது நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளின்னு வச்சுக்கோங்க. நீரிழிவு is a guest who is visiting our house. நம்ம வீட்டுக்கு மாதிரி நம்ம உடம்பு நம்ம வீடு, நம்ம உடம்பும் வீடு தானே, இந்த வீட்டுக்குள்ளே தானே ஜீவன் இருக்குது. இப்போ நமக்கு வந்துடுது, நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்த மாதிரி நம்ம உடம்புக்கு விருந்தாடி வந்துட்டார் யார்? டயபெட்டிஸ். நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்தால் என்ன கேட்போம்? அவருக்கு என்ன பிடிக்கும் அந்த சாப்பாட்டை செய்து அவருக்கு போடணும், பேசிப்போம்ல. இப்போ நம்ம வீட்டுக்கு யார் வந்துட்டாங்க? டயபெட்டிஸ் வந்துட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கு பிடிச்ச உணவு ஏதோ அதை கொடுக்கணும். அதை விட்டுட்டு எல்லாரும் திங்கிறத தின்னா, அல்லது எனக்கு பிடிச்சதை நான் செய்து சாப்பிட்டா வந்த விருந்தாளி என்ன பண்ணுவார்? கோபித்துக் கொள்வார். வருந்த விருந்தாளி மனம் நொந்து போவார், அவர் பகை பூண்டு விடுவார், என்னை வர சொல்லிட்டு அவன் சாப்பாடா போட்டான்னு திட்டுவார். அப்போ டயபெட்டிஸ் வந்துடுதுன்னா என்ன முதல்ல கவனிக்கணும்? உணவை கவனிக்க வேண்டும். என்ன உணவை எடுத்துக்கொண்டால் அந்த நீரிழிவையும் கட்டுப்படுத்தி, அந்த நீரிழிவோடு சார்ந்து வருகிற பிணிகளையும் கட்டுப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ முடியும். அவைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு அவசியம். நன்றி, வணக்கம்.